வருக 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 என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க வைக்க வைத்துள்ளேன். இது சட்ட சம்பந்தமான விஷயங்களுக்கு இப்பொழுது விளக்கங்கள் வேண்டும் என்பவர்கள் கேட்டு அன்புடன் கேட்டு.
நமக்கு சட்ட விழிப்புணர்வு அமைப்புக்கு பெரியசாமி ஐயா அவர்களும் நானும் இந்த நிகழ்ச்சி நடத்த இந்த அரங்கத்தை கேட்டபொழுது அவர் மறு வார்த்தை எதுவும் சொல்லாமல் நடத்தி கொள்ளுங்கள் என்று நமக்கு இதை இலவசமாக இந்த மண்டபத்தை விட்டு அவர்களுக்கு நமது அமைப்பின் சார்பில் ஒரு சிறந்த கைத்தட்டலை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக.
நிகழ்ச்சியின் தலைவர் டாக்டர் இரா பெரியசாமி முனைவர் அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலையாக வீற்றிருக்கும் தங்கம் தேட்டரின் உரிமையாளரும் ஓமலூர் மண்ணில் சிறந்த சமூக சேவையாளர் அன்பிற்கும் பெருமிற்கும் உரிய நம்முடைய அண்ணா முத்தியனார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலராக வீற்றிருக்கும் ஒரு மனிதன் வாழக்கூடிய நாட்களில் அவன் அரசு அரசியல் அமைப்புக்கு சட்டத்துக்கு உட்பட்டு எவன் வாழ்கிறான், அவன் அரசு அரசு இயந்திரத்தில் அவனுக்கு கொடுக்கப்பட்ட கோட்பாடுகள் என்ன, அவன் என்ன செய்ய போகிறான் என்பதை இந்த விவரிக்கக்கூடிய இந்த தொகுப்பு தான் சட்ட பயிற்சி வகுப்பு. ஆகவே இப்படிப்பட்ட வகுப்புகளை நம்முடைய ஓமலூர் நகரத்திலே நடத்தி கொண்டிருக்கும் திருவாளர்கள் மதிப்பிற்குரிய ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றி சொல்லி ஒரு சிறிய செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு பெரியவர் வந்து தன்னுடைய மகனிடம் கூப்பிட்டு, தம்பி எங்கிட்ட ஒரு கடிகாரம் இருக்கு, இது ஒரு பழமையான கடிகாரம், இதை கொண்டு போய் ஒரு அடகு கடையில கொடுத்து என்ன விலை மதிப்பு வேண்டும் இருக்கும் அப்படின்றத நீங்க கேட்டு வாங்கன்னு சொல்றாரு. அதே போல அந்த தம்பி அந்த கடைக்கு போறாரு. அந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு ரூபாய்ன்னு சொல்றாங்க, அல்லது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும்னு சொல்றாங்க. உடனே தன்னுடைய தந்தையிடம்.
இதுதான் சுதந்திர சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இயற்றி இன்று வரை இந்த சட்டத்துக்கு உட்பட்டு இதை பாதுகாக்க பாதுகாப்பதற்காகத்தான் நாம் அனைவரும் காவல்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை அனைவரும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு அதன் கடமை இந்திய அரசியல் சாசன கோட்பாடு ஐம்பத்தொன்னு ஏயின் படி இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. குடியரசுத் தலைவர் முதல் பிறக்க போகும் குழந்தை வரை இந்திய ஐம்பத்தி இந்திய அரசியல் சாசனம் கோட்பாடு ஐம்பத்தொன்னு ஏயின் படி கடமை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நாம இப்ப குடி இந்திய குடியுரிமை அது எந்த பிரிவு? நம்ம குடிமக்கள். இப்ப கேட்டாங்க நீங்க குடிமக்கள் அப்படின்னா பேர் சொல்லக்கூடாது. நீங்க எந்த ஊரு யாரு அப்படின்னா நான் இந்திய குடிமகன். அப்புறம் இந்த இந்திய குடிமகன்கிற பிரிவு எதுல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய அரசியல் சாசனம் கோட்பாடு அஞ்சின்படி இந்தியாவில் பிறந்த அனைவரும் இந்திய குடிமக்கள்.
அதே சர்வே நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழுக்கு அப்புறம் அதே சர்வே நம்பர் நீங்கள் போட்டீங்கன்னா எந்த விதமான வில்லங்கமும் வராது, யார் பேரில் இருக்க சொத்துன்னு வராது. அப்போ என்ன பண்ணணும்? முப்பத்தி ஏழுக்கு முன்னே முப்பத்தி ஏழுக்கு முன்னே பழைய சர்வே நம்பரை நம்ம எடுத்து அந்த பழைய சர்வே நம்பரை தான் நம்ம ஏன் வில்லங்க தெரிஞ்சு போட்டால் தான் ஏழு தலைமுறை, நம்ம ஏழு தலைமுறை ஏழாவது தலைமுறை நம்ம இருக்கோம். அப்போ ஏழாவது தலைமுறை வேணும்னா பழைய ஓடு நம்பர் நம்ம போடணும். அப்போ தான் அது அது அந்த சர்வே நம்பருக்கு வரும். முப்பத்தி ஏழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சர்வே நம்பர் மாறுது. இப்போ ஒருத்தர் காட்டார், இந்த திருப்பூர் பெருந்தூர் ஐயா வந்திருக்காங்க, அவர் எதிர்க்கல் அவர் இப்போ காட்டார், அவர் வாங்கியிருக்காரு. முப்பத்தி நாலு வரைக்கும் அவர் பேரெல்லாம் வருது, அவங்க தலைமுறையெல்லாம் வருது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே சர்வே நம்பர் என்ன
ஆனால் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேயே இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு ம மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டு பல்வேறு போராட்டங்களுக்கு இடையே இந்த சட்டம் வந்து டெல்லியில் வந்து பல நாள் போராட்டம் செய்யப்பட்டு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டு அந்த சட்டம் நீக்குறவு செய்யப்பட்டு செக்ஷன் முப்பத்தி ஒன்றின் படி அந்த சட்டம் நீக்குறவு செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் கொண்டு வரப்பட்டு அந்த சட்டத்தை தான் இன்று வரை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தில் செக்ஷன் ஆறு ஒன்றின் கீழ் நீங்கள் செய்யக்கூடிய மனுவிற்கு பிரிவு ஏழு ஒன்றின் கீழ் முப்பது நாட்களுக்குள் பொது தகவல் அலுவலர் உங்களுக்கு தகவல் வழங்க வேண்டும். அவ்வாறு அவர் தகவல் வழங்கவில்லை என்றால் பிரிவு பத்தொன்பது ஒன்றின் படி முதல் மேல்முறையீடு செய்வீர்கள். அதிலும் உங்களுக்கு தகவல் கிடைக்கவில்லை என்றால் செக்ஷன் பத்தொன்பது மூணின் படி ஆணையத்துக்கு இரண்டாம் மேல்முறையீடு செய்யலாம். இது வரைக்கும் பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். மறுபடியும் ஆணையத்தில் ஒரு நாள் ஒரு தேதி அது உடனே நடக்காது. உத்தரவு போட்டிருப்பாங்க. தமிழ்நாடு தகவல் ஆணையம் வந்து என்ன பண்ண முடியும்னா பரிந்துரை தான் செய்ய முடியுமோ ஒழிய நேரடியாக வந்து பொது தகவல் அலுவலருக்கு தண்டனை கொடுக்க முடியாது. அதிகபட்சம் என்ன பண்ணுவாங்க, அவதாரம் போடுவாங்க. அந்த அவதாரத்தையோ அதுக்கு உண்டான தொகையோ அந்த துறை தலைவர் சம்பந்தப்பட்டவர் தான் வந்து அந்த பணத்தை.